சிங்க நடை போட்டு ஐயமே சிகரத்தில் ஏறு பேதையில போறது தாண்டிக்கிட்டு போகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏ மாப்பிள, ஓனர் தூங்குறாரு, இதான் சான்ஸ். ஆளுக்கு நாலு வரை அல்லுங்க.
சரி, நீ எல்லாம் இந்த போதும் நவரு, நான் கொஞ்சம் அள்ளிக்கிறேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
பகல்ல தூக்கம் எந்திரா.
டேய், எவனை என்ன நோண்டுறது? ஐயோ சாரி பாஸ், நீங்களா?
ஆமாடா, ஏஞ்சியோட விளாடலாம்.
ஆ, எனக்கு தூக்கம் வருது, நான் வரல போ. பாஸ், முட்டை முட்டை இருக்கு.
எதுக்குடா?
இல்ல, வயிற்றுல கொஞ்சோண்டு இடம் இருக்கு, கொடுத்தீங்கன்னா புள்ள பண்ணிக்குவேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
டேய் இந்தா, நல்லா கடிச்சு சாப்பிடணும் சரியா?
செல்லக்குட்டி, நானும் நல்லா கடிப்பேன். பாட்டி, பேர காலில் வீர ஆசீர்வாதம் பண்ணு.
எடோட்ட பையன் காலில் வீரன்னு சொல்லிவிட்டு காலில் இருக்கிற மெட்டியை ஒரு உரம் பாரு ஓடுறான்.
இங்கதான் இருக்கியா? இன்னைக்கு உன்னை பிடிச்சி சாப்பிட்றேன். அம்மாடி, மூக்கு வைக்கிறான்.
டேய் கன்சாமி, என்ன மூக்கு போச்சா?
அப்படிலாம் இல்லையா, எவன் சொன்னதே? சார், ஏதாச்சும் போடுங்க சார்.
சில்லறல தம்பி, பக்கத்து சீட்டை பாரு.
யோ, என்னையா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் இதையே சொல்றீங்க. ஒழுங்கா ஏதாவது போட்டு, இல்லைன்னா ஊடு போய் ஏற மாட்டேன் பாத்துக்க. பாஸ், இது சும்மா தானே இருக்கு, எடுத்துக்குவா.
என்னடா? எது சும்மா இருக்கு?
டேய், இதுதான்.
பிச்சுரம் பிச்சு.
என்ன பாஸ்? அடடடடா, என்ன டேஸ்டா இருக்கும். யோ, எதுக்கே எடுத்த? நல்லா இருந்துச்சுல?
டேய் போதும்டா, இன்னைக்கு மீதி நாளைக்கு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்.
டேய் மாப்பிள்ள, அந்த வீட்டுக்காரன் கிளம்புனதும் ஓட்டை பிரிக்கிறோம், உள்ளே குதிக்கிறோம். கிடைச்ச பொருளை ஆளுக்கு போதியா பங்கு பிரிக்கிறோம்.
தல, பங்க மூணா போடுங்க. பாரு, வீட்டுல இடமே இல்லாத மாதிரி எங்க வந்து தூங்குறான்னு. இதுல இவருக்கு தாலாட்டு வேற பண்ணணும். இதை ஒன்ன பெத்துட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஆறாரோ ஆறிராரோ ஆறாரோ ஆறிராரோ.
டேய் ஆடுங்கடா.
ஏ சித்துப்போ, வாங்குள்ள மனசாடுவானா? என் ஆள் வந்தாதான் நான் ஆடுவேன். அந்த வந்துட்டல, ஐயா சூப்பர் போ. அப்படிதான் அப்படிதான். ஆ சிஞ்சின கா ஜிங்க சிஞ்சின கா ஜிங்க சிஞ்சின கா ஜிங்க. ஆ ஓடு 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 ஓடு. செலவடி, இப்போ இங்க இருந்து அந்த பக்கம் ஓடுறோம். ஆ ஓடு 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 ஓடு. சூப்பர் போ செலவடி.
ஆ சொல்லுடா.
இப்போ அங்க ஓடணும் சரியா?
ஓடிட்டா போச்சு.
அப்பாடா, வந்த வேலை முடிஞ்சு, நம்ம கிளம்பிட வேண்டியதான்.
டேய் டேய், எங்கடா போறா? போவாதடா, நில்றா. குண்டு பயப்புல எப்படி கோத்து விட்டு போகுது பாரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை
மாப்பிள மாப்பிள எடுத்துருவா எடுத்துருவா, எடுத்து அந்த ஓனர்கிட்ட கொடு, ஓனர் தூக்கி போடுவார்.
அப்படியா? இந்தாங்க பாஸ், தூக்கி போடுங்க. போடுங்க, சீக்கிரம் போடுங்க.
ஏது இதை தூக்கி போடணும்?
அட ஆமாயா, தூக்கி போடியா. போடு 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 போடியா. யோ ஒத்தையில ஆடிட்டு இருக்கல, கூட ஆடியா.
டேய் போடா, என்னால முடியாது.
எதோ முடியாதா? இப்ப எப்படி ஆடுற பாரு.
என்னடா தொட போறியாக்கும்? தொட்டினா என் பிள்ளைய நீ தான் கடைசி வரையும் வச்சு கஞ்சி ஊற்றணும். ஓகே?
ஆத்தி என்ன நம்ம தெரியல கட்டுறான்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
சப்பா என்ன வெயில் தல, இங்க கொஞ்சம் அடிச்சு விடுங்க. சப்பாடா இப்பதான் என் குளு குளுன்னு இருக்கு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
பாஸ் பணம் சம்பாதிச்சுட்டு வந்திருக்கேன், இதை வச்சுட்டு சோத்த போடு.
எது பணமா? அட ஆமா, ஏதுடா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத்து, நீ சோத்த போடியா.
காசு பணம் கொட்டு மணி மணி.
நைனா ஓனர் டிவி ஆஃப் பண்ண போறாரு.
ஐயோ ஆஃப் பண்ணிட்டேன்டா. டே மோனா விடாதடா, கண்ணை மூடிட்டு கண்ட இடத்துல கழிச்சு விடா.
ஐயோ கடிக்காத, ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன்.
டே மோனா ஆன் ஆயிடுச்சு, வந்துரு வந்துரு. யோ இன்னொரு வாட்டி ஆஃப் பண்ண என் மோனுக்கு எங்க எடுத்தோ அங்க கடிச்சிடும் பாத்துக்கு.
அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை அமைக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோ போகலாம். கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கானா பாரு, இவனுக்கெல்லாம் வாயெல்லாம் சொல்லக்கூடாது. ஆட்டுச்சுக்கோ வர்றா, நம்மளே முறைக்கிறாயா, மூக்கு கடிக்கிற வேண்டியதான். மாப்பிள்ள நான் எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன். Tata bye bye see you.
தூங்கிட்டானான்னு பார்ப்போம். டேய் நீ இன்னும் தூங்கல?
நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திறந்து திறந்து பார்த்தா எப்படா தூங்குறதே? முதவி போ அந்த பக்கம்.
லட்ச லட்சமா செலவு பண்ணி படிக்க வைக்கிறேன், எங்கேயாவது ஒரு சப்ஜெக்ட்லாவது பாஸ் பண்றியாடா? கைத கைத.
ஆமா இவர் அப்படியே கலெக்டருக்கு படிச்சு விட்டாரு. நீயே கை நாட்டு, உனக்கு பிறந்த நான் மட்டும் எப்படி இருப்பனா? ஓனரம்மா குச்சி வச்சுட்டு என்ன பண்ணுது? போய் பாத்திரம் எடுத்தான்.
டே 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 டிக்கியை கொண்டாந்து எங்க வைக்கிறான் பாரு, துறப்படா. என்னங்கடா ஏரியாவில் இருக்கிற அத்தனை ரோடையும் ஏரியாச்சா?
ஏறியாச்சு ஏறியாச்சு.
டேய் நீ ஏன்டா ஏறினா? இறங்கடா கீழே.
யோ நானும் ரவுடி தான், நம்பியா என்னையும் கூட்டு போ.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
அப்பாடா ஒரு வழியா எல்லா போலீஸ் கண்ணிலையும் மண்ணை தூக்கிட்டு வந்தாச்சு. இந்த காம்பவுண்ட் சோறு தானா வீட்டுக்கு தான். ஐயோ
என்னடா எஸ்கேப் பண்ணலான்னு பாக்குறியா?
இல்ல போலீஸ்கார், நீங்க அலாட்டா இருக்கீங்களான்னு பார்க்க வந்தேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
ஆ சாப்பாடு சாப்பிடுறது.
அஜ்ஜோ எப்படி அல்றான் பாரு. டேய் நீ சாப்பிட்டது போதும், இறங்கடா கீழே.
ஆ அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு இந்த கிண்ணத்தை காலி பண்ணாம இறங்குறதா இல்ல.
கடைக்காரனே ஒரு 2 ரூபாய்க்கு கிளம்பிட்டாய் கொடுங்க. இந்தாங்க 2 ரூபா.
கொண்டா கொண்டா. 1 1.5. யோ யாரையும் ஏமாத்த பாக்குற? நீ எட்டுனா குறையுது, காசை கொடு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
சலோ என்ன வண்டி கணக்காக போகுது? இந்த வரையறு அடியே இந்தாடி கூப்பிட கூப்பிட நீ பாட்டு கணக்காக போற. போடி போ, என் பணத்தை தாண்டி போ.
இந்த பொட்டில தானே நான் எங்க போய் தொலைஞ்சா? டெய்லி இவ்வளவு தேடுறதே எனக்கு வேலையா போச்சு. சை.
ப்ரோ, யாரை தர்றீங்க?
வேற யாரு, என் பொண்டாட்டியே தான்.
தேடி தேடி பார்க்கிறேன்.
டேய், இங்கே படுறா, செல்ஃபி எடுத்துட்டு இருக்கல, கொஞ்சம் சிரியான்.
அட போங்க பாஸ், எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஹலோ பாஸ், இந்த வயித்துக்கு வேற பசிக்குதான், கியா மியான்னு கத்திட்டே கிடக்கு. ஏதாச்சும் இருந்தா போடுறது.
ஏன் கைப்புள்ள குரலி வித்த காட்டான் ஏமாந்துறா.
ஆஹா, முதலாளிய காணோம். வர்றதுக்குள்ள ஒன்னு ஆட்டையை போட்ட வேண்டியதான். வந்துரு வந்துரு வந்துரு. இந்த செல்லக்குட்டி சீக்கிரம் தூக்கிட்டு கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அடடாடாடா, என்ன அழகா இருக்கா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
டேய் இந்தாடா, என்ன இங்க லுக்கு, அப்படியே கண்ணை புடுங்கி தின்னு போடுவான். போடா.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
ஆஹா சூப்பர் சீன். டேய் டேய் டேய், ஏன்டா எடுக்கற? வைடா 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 வைடா, முக்கியமான சீன் போயிட்டு இருக்குல. ஆஹா, துப்பாக்கில குண்டு போட்டாயா? டேய் ஏன்டா எடுக்கற? வைடா, பேதல போ. என்ன தங்கச்சங்கிலி காந்தத்துல ஓட்டுது? அடா பாவி, ஏ புருஷா வாங்க.
என்ன சொல்ல, என்னாச்சு?
என்ன இது தங்கச்சங்கிலின்னு சொன்னா காந்தத்துல ஓட்டுது? என்னை ஏமாத்திட்டுல. நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
சார், என் பாஸ்க்கு என்னாச்சு?
கால் வந்துச்சியா?
அஜ்ஜோ பாஸ், என் தோளில் கை போட்டுங்க, நான் உங்களை கூட்டு போகிறேன். பாஸ், காலை மாற்றி வச்சிருக்கீங்க பாருங்க.
அச்சோ
வாடா, இன்னைக்கு நீயா நானும் பாத்திரம். டிஷு டிஷு டிஷு.
அம்மா அடி, என்னைய அடிக்கிற? இன்னைக்கு நீ செத்தடி.
டேய், இன்னைக்கு நீ நானும் சினிமாவுக்கு போகிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். போகிறான் பாரு பொறுக்கி பையன்.
யோ
ஐயோ வாங்கண்ணே, எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன என்னை பத்தி அவன்கிட்ட போட்டு கொடுக்குறியா? சோறு போடுறியான்னு பாக்குறேன், இல்லைன்னா சோறு விட்டு போயிடும் பாத்துக்க. ஏய் இந்தாங்கடி, நடுராத்திரி என்ன ஆட்டம் பண்ணி கிடக்குது ஆட்டம், காலை உடச்சு போடுவான். போங்கடி. போனானம்மா, உனக்கு சாப்பிடவே தெரியல, கொண்டா நான் சாப்பிட்டு கட்டுறேன். ம், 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 ம். இப்படி சாப்பிடணும் சரியா?